எல்லோருக்கும் வணக்கம். megubhavidiary family சார்பாக உங்களை வரவேற்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. நம்ம இன்றைக்கி ஒரு புதிய முயற்சியாக ஒரு கதையோடு தான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். இந்த கதை வந்து யமதர்மராஜரை பற்றி நான் ஒரு புத்தகத்தில் படித்தேன். இந்த கதையை நான் உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். வாங்க கதைக்குள்ளே போகலாம். தர்மராஜர் ஒரு முறை பூமிக்கு வந்தபோது அழகான ஒரு பெண்ணிடம் தன் மனதை பறி கொடுத்தார். அவள் மானுட பெண் என்றாலும் வாழ வேண்டும் என்ற ஆசை அவருக்கு வந்துவிட்டது. அந்த மானுட பெண்ணை மணந்து அழகான ஆண் பிள்ளைக்கு அப்பாவானார் யமதர்மர். அவர் மணந்த பெண் நல்லவள் என்றாலும் நாளாக நாளாக யமதர்மராஜருக்கு அவர் மீது சலிப்பு தட்டியது. மேல் உலகம் போய் தப்பி விடலாமா என்று நினைக்க ஆரம்பித்தார். ஆனால் பிள்ளை மேல் இருந்த பாசத்தால் மகனை விட்டு விட்டு போக மனமில்லாமல் தத்தளித்து கொண்டிருந்தார். மகன் கொஞ்சம் வளர்ந்ததும் மனம் விட்டு அவனிடமே பேசினார். அவனுடைய அம்மாவிடம் தனக்குள்ள பயத்தையும் விளக்கினார். மகனே, நீ சிறந்த வைத்தியனாக வேண்டும். மரண தருவாயிலும் இருப்பவரை கூட நீ காப்பாற்ற முடியும். எப்படி தெரியுமா? ஒருவர் மரணம் அடைவதாக இருந்தால் நான் அங்கு இருப்பேன். உனக்கு மட்டும் கண்ணுக்கு தெரிவேன். நான் அங்கு இருந்தால் அவருக்கு வைத்தியம் செய்யாதே. நீ வைத்தியம் செய்து அவர் இறந்து போனால் உன் புகழ் குறைந்துவிடும். எனவே யாருக்கு வைத்தியம் செய்தாலும் நான் அங்கு இல்லை என்றால் மட்டுமே தைரியமாக மருந்து கொடு. அவர்கள் பிழைத்து கொள்வார்கள். ஆனால் உன் புகழ் மேலும் மேலும் பரவும் என்றார் யமதர்மராஜர். மனைவியிடம் சொல்லிக் கொள்ளாமல் மகனை அணைத்து கண்ணீர் விட்டு யமதர்மராஜர் நழுவிவிட்டார். மகன் மருத்துவ மகத்துவம் பெற்றார். அவன் வைத்தியம் செய்தால் எப்படி இருப்பவரும் பிழைத்து கொண்டார்கள். ஒருவர் கூட சாகவில்லை. எல்லோருக்கும் ஆச்சரியம். யாருக்காவது வைத்தியம் செய்ய போகும்போது எதிரில் அப்பாவை யமதர்மராஜரை பார்த்தால் கும்பிட்டு விட்டு வெளியே வந்து விடுவார். இந்த வைத்தியன் கைவிட்டால் பிறகு மரணம்தான் என்று ஊரே புகழ்ந்தது. கொஞ்ச நாளில் அந்த ஊர் அரசரின் மகள் நோய்வாய்ப்பட்டார். யார் வைத்தியம் பார்த்தாலும் பலனில்லை. இவனை அழைத்தார்கள். என் மகனை காப்பாற்றினால் அவளையே உனக்கு மனைவியாக தருகிறேன், ராஜ்யத்தையும் தருகிறேன் என்றார். ராஜா அவள் படுத்திருக்கும் அறைக்குள் போன வைத்தியனுக்கு அதிர்ச்சி காத்து கொண்டிருக்கிறது. அங்கு யமதர்மராஜ அப்பா நின்று கொண்டிருக்கிறார். வைத்தியம் செய்தால் பிழைக்க மாட்டாள். ஆனால் பிழைத்து விட்டால் அழகான அந்த ராஜகுமாரியும் ராஜ்யம் எல்லாம் கிடைக்கும். இடைஞ்சலாக அப்பா குறுக்கே நிற்கிறார். எப்படி அவரை விரட்டுவது? பளிச்சென்று ஒரு யோசனை பிறந்தது. வாசல் பக்கம் பார்த்து கத்தினார். அம்மா, அப்பா உள்ளே இருக்கார். ரொம்ப நாளா அப்பாவை காணோம் என்று தேடினேயே, இங்கே இருக்கார் என்று அலறினார். அவ்வளவுதான், யமதர்மராஜர் துண்டை காணோம் துணியை காணோம் என்று ஓடிவிட்டார். இந்த கதையிலேருந்து எனக்கு புரிஞ்சது என்னென்னா, இந்த கதை வந்து ஒரு சித்தரிக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு, சித்தரிக்கப்பட்டதில் அது சொல்ல வர கருத்து என்னென்னா, கடவுளாக இருந்தாலும் மனுஷங்க இருந்தாலும் மனைவி கண்டாலே பயம்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்தை பதிவிச்சிருக்காங்க. இந்த கருத்தை நீங்கள் உண்மையாக போய் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுடைய புதிய முயற்சிக்கு உங்களோட ஆதரவு எப்பவுமே கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இன்னொரு வீடியோ உங்கள் எல்லாரையும் பார்க்குறேன். நன்றி, பாய், வணக்கம்.